Hi friends, welcome to samayal with blog. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட்னஸ்டே vlog தான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு vlog. Morning வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி இருந்தது. அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி பசங்களுக்கு வந்து ஒரு முட்டை பரோட்டா மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் நிறைய போட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கு அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. அது ரொம்ப கிண்டாமல் ஒரு மாதிரி நல்லா ஸ்க்ராம்பிள்டாக பண்ணிவிட்டு இறக்க போகிற ஸ்டேஜில் இந்த சப்பாத்தியை போட்டுட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கொத்து பரோட்டா ஸ்டைலில் வீட்டிலையே பண்ணிடலாம். இது ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி பண்ணுறது தான். அதே மாதிரி பொங்கலுக்கு வாங்கின அந்த எல்லோ பம்கின் வந்து நிறைய பாக்கி ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கு இன்றைக்கி அதில் ஒரு ஸ்வீட்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெசிப்பியும் கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கவர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி தான். ஒரு மினிமலான இன்க்ரீடியன்ட் தான். அதுக்கு வந்து நான் வந்து கார்னிஷிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண தேங்காவும் முந்திரியும் தான் வச்சுருக்கேன். நெய்யில் வறுத்து அதை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மஞ்சள் பூசணியை வந்து நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சாலே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதை வந்து நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் இந்த வேக வச்ச பம்கின் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வெள்ளை பாகு தனியாக, அதாவது வெல்லம் கரைஞ்ச பாகை வந்து அதில் வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. அது நல்லா ஒன்றோட ஒன்றா பிளெண்ட் ஆகி வரும்போது நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணி இறக்க போகிற ஸ்டேஜில் தேங்காய் பால் ஊற்றி இறக்குனிங்கன்னா ஒரு பம்கின் பாயாசம் தயாராகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி, அதுவும் ஹோம்மேட் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளையிலேருந்து காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் கொண்டு போய் விடுறதுக்காக அவங்களுக்கு தேவையான சில திங்ஸ் எல்லாமும் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களோட திங்ஸ் அவங்க பேக் பண்ணிவிடுவாங்க. ஆஸ் அ மதராக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸோ இல்லை அவங்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேக் பண்ணுறது ரெகுலராக இது தான். அதை தான் உங்கள் கூட இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பிஸ்கட்ஸ் வச்சுருக்கேன். பிஸ்கட்ஸ் குட் கிடையாது, பட் இருந்தாலும் அங்கே தனியாக இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையை வந்து வாஷ் பண்ணி நான் அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அப்புறம் நெல்லிக்காயெலாம் ஃப்ரிட்ஜ் இல்லாமலே ஒரு 1 வீக் இருக்கும். ஸோ அதனால் ஒரு 10 to 15 numbers இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொடுத்துருக்கேன். பசங்களோட ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்புறம் இப்போ பொங்கல் அப்போ நிறைய வாழைப்பழம் வாங்கி வச்சுருந்ததுனால ஒவ்வொன்றையும் தனியாக இந்த மாதிரி பிரித்து அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன். அப்புறம் காம்ப்ளான் வச்சுருக்கேன், லெமனும் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக டெய்லி ராவாகவே கன்சியூம் பண்ணலாம், ஹெல்த்தியானது தான். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you again.